ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்
சார், நம்ம வந்து பவழத்தை பற்றி பேசினோம். நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க, மகாலட்சுமி தாயாரினுடைய கழுத்தில் வந்து பவழ மாலையும் இருக்கும், முத்து மாலையும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பவழத்தை பற்றி விரிவான விளக்கம் வந்து நீங்கள் சென்ற பதிவில் கொடுத்துருந்தீங்க.
ம்
இன்னைக்கு வந்து முத்து மாலை, முத்து மாலை பெண்கள் அணிவதன் சிறப்பு என்ன? முத்து மோதிரம் பயன்படுத்தலாமா? யாரெல்லாம் பயன்படுத்தலாம்?
ஓகேம்மா. பொதுவாக ஒரு ஆணுக்கு தாய்மையின் குணம் இருப்பதை விட ஒரு பெண்ணுக்கு இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா ஒரு ஆண் வந்து கம்பீரமாக இருக்கணும், ஒரு பெண் வந்து எப்படி இருக்கணும்?
ஆமாம்,
தாய்மை தன்மையோடு இருக்கிறது தான் சரியானது.
மென்மையா தாய்மையா
இந்த தாய்மை, எளிமை, அமைதி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உச்சபட்ச லக்ஷ்மி கடாட்சம், இது அத்தனையுமே கொடுக்கறது முத்து தான். பொதுவாக வைரம் எப்படி பெண்களுக்கு பொதுவானதோ அது போல் முத்தும் பெண்களுக்கு பொதுவானது தான்.
பொதுவானது.
இப்போ வைரம் என்பது சுக்கிரன், முத்து என்பது சந்திரன். அதாவது தாய்மை அடைவதற்கு முன் அவள் சுக்கிரனாக இருக்கிறாள், தாய்மை அடைந்ததற்கு பின் அவள் சந்திரனாக மாறுகிறாள்.
சந்திரநாதன்
இதில் ஒரு பெரிய முக்கியமான விஷயம், ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லா நகைகளோட முத்து மாலையும் இருக்கும், இப்போ அது இல்லை.
இல்லை, யாரும் அணியறதில்லை.
காரணம் என்னன்னா சுக்கிரனும் சந்திரனும் நேர் எதிரிகள். சுக்கிரனும் சந்திரனும் யாரு?
நேர் எதிரிகள்.
நேர் எதிரிகள். காரணம், சுக்கிரன் மருமகள், சந்திரன் மாமியார்.
ஓ,
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இந்த மாமியார் மருமகள் பிரச்சனைக்கு தீர்வு கொடுப்பது முத்து மாலை. மாமியார் மருமகள் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கறது என்ன?
முத்து மாலை. அப்ப யார் யார் வீட்டில் மாமியார் மருமக சண்டை இருக்கோ அவங்க வந்து முத்து மாலை அணிஞ்சிடலாம்.
முத்து மாலை. அவங்க வந்து முத்து மாலை. அப்ப என்னன்னா இந்த முத்து என்ற சந்திரன் என்ன செய்யும்னா, ஒரு பெண்ணுடைய, அதுவும் இளம் பெண்ணுடைய உடலில் இருக்கும் பொழுது இந்த சந்திரனால் ஏற்படக்கூடிய அத்தனை தோஷத்தையும் தீர்க்கும். அப்ப மாமியாரை வந்து தன் அம்மாவை போல பார்க்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக ஏற்படுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம்.
ம்
இந்த கான்செப்ட் உண்மையா நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேட்டுகளிடம் பார்த்திருக்கிறேன்.
ம்
அந்த வீட்டு பெண்கள் வந்து கண்டிப்பா முத்து மாலை இல்லாம முத்து வைரம் ரெண்டுமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா போட்டிருப்பாங்க.
இருக்க மாட்டாங்க.
அதை நான் கண்கூட பார்த்திருக்கிறேன்.
ம்
அதே போல செல்வ வசீகரத்தை தெளிவான குழப்பமற்ற மனநிலையை கொடுக்கக்கூடியது பெண்களுக்கு இந்த முத்து.
ம்
இப்போ ஒரு ஆண் குழம்பி இருந்தா கூட அதை பெண் வந்து தெளிவுபடுத்த வேண்டியது கட்டாயமா உண்டு. அம்மா கிட்ட கேட்குற அறிவுரைக்கும் ஆறுதலுக்கும் இந்த உலகத்துல ஈடு இணையே கிடையாது.
நிச்சயமா.
ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருமே எதிர்மறையா பேசுவாங்க. ஏன் மனைவி கூட ஒரு டைம்ல எதிர்மறையா பேசிடுவா. ஆனா அம்மா மட்டும்தான் அந்த கஷ்டத்தை பார்த்து என்ன சொல்லுவாங்க? நேர்மறையா பேசுவாங்க. காரணம் சந்திரன். சந்திரன்னாலே தெளிவான மனமுடைய பெண் என்று பொருள். அந்த தெளிவான மனம் இருந்தால் தான் குடும்பத்தை கட்டுக்கோப்பாக எடுத்துட்டு வர முடியும். அவ தான் மகாலட்சுமி. அப்ப சந்திரன் என்பது என்ன? கற்பனை. சந்திரன் என்பது என்ன? சிரிப்பு. சந்திரன் என்பது என்ன? மகிழ்ச்சி. சந்திரன் என்பது என்ன? உணர்வுபூர்வமாக எல்லாத்தையுமே அனுபவித்தல்.
ம்.
அப்போ ஒரு உணர்ச்சி, அனுபவித்தல், சமையல், கலைத்திறன் இதெல்லாம் இருக்கக்கூடிய பெண்ணுடைய வீடை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அங்க லட்சுமி நடனமாடுவான்னு சொல்ல வர.
ம்.
வீடு சுத்தமா இல்லாம தன்னை எவ்வளோ த தெளிவுபடுத்திக்கிறது வேஸ்ட்டு. ஏன்னா வீடு வந்து நல்லா இல்லாம எந்த ஒரு பெண்ணுமே தன்னை தெளிவுபடுத்திக்க வாய்ப்பே கிடையாது.
முடியாது. ஆமா.
தன்னுடைய மனசினுடைய பிரதிபலிப்பு தான் வீடே. ஒரு பெண் எப்படிப்பட்டவள் அப்படின்றத ஒரு வீட்டுக்குள்ள நம்ம நுழையும் பொழுதே கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ம்.
அந்த இடத்துல சமையலறைக்கு அவள் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருந்தாலோ, இறைவனுக்கு முன் வைக்கக்கூடிய பிரசாதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தாலோ, அதுபோல வந்த உடனே அந்த தண்ணீர், உணவு, இது மட்டும் நீங்க பண்ணுங்க.
ம். ம்.
ஒரு சில பெண்கள் எல்லாம் சாப்பிடாமே போவே கூடாதுன்னு அடம்பிடிப்பாங்க.
ஆமா, ஆமா.
புரியுதுங்களா?
ம்.
அந்த சாப்பிடாம போகவே கூடாதுன்னு அடம்பிடிக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த பெண்கள் தான் சந்திரன் நல்லா உள்ள பெண்கள். இவங்க கிட்ட எப்போதுமே கடவுள் தங்குவார்னு சொல்லப்படுது. வீட்டுக்கு வந்தவர்களுக்கு எப்போதுமே நம்ம உணவு உபசரிப்பு கண்டிப்பா ரொம்ப முக்கியம்.
உபசரிப்பு முக்கியம்.
அதை கொடுக்கிற பெண்ணிடம் இறைவன் இருப்பார். இந்த பெண் எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க, மன்னிக்கும் குணமும் இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, உங்க அனுபவத்துல ஏதாவது ஒரு பெண் நீங்க வந்தாங்கன்னா சாப்பாடு போடுறது பார்த்துருக்கீங்க இல்லையா?
நிச்சயமா நெறைய பேர பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
அவங்க கிட்ட குழந்தைத்தனமும் இருக்கும், அவங்க கிட்ட மன்னிக்கிற குணமும் இருக்கும். அவங்களுடைய கேரக்டரை நீங்கள் ஆக்சுவலி நம்மளே ஏதாவது தப்பு பண்ணிட்டோன்னா கூட அடுத்து போய் சாரி கிட்ட கூட it's okay பரவாயில்ல அப்படின்னு மறந்துடுவாங்க. ஆனால் சந்திரன் வலுவுள்ள பெண் தான் வைராக்கியம் வைத்திருப்பாங்க. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அந்த தன்னை ரொம்ப தனிமைப்படுத்திக்கிறது, அந்த உறவை மன்னிக்க முடியாமல் திரும்ப பார்க்கவே கூடாதுன்றது, அவங்க எனக்கு அதை அப்படி பண்ணாங்க அதனால இன்னைக்கு நம்ம வீடே தேடி வந்தாலும் அவங்களுக்கு நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்றது, இதெல்லாம் மனம் பலகீனம் அடைந்ததனுடைய வெளிப்பாடு.
ம். ம். பண்ண மாட்டேன். ம்.
அப்போ ஒரு ஆண் கிட்ட வந்து சந்திர கர்மா கிடையாது. அதனால ஒரு ஆண் வந்து சண்டை போட்டா கூட அடுத்த நிமிஷம் பார்க்கும்பொழுது நீங்க நல்லா கவனிச்சு பார்த்துருக்கீங்களா, பெண்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் ஆண்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும்.
ம். மாறிடுவாங்க. ஆமா. நிச்சயமா. இருக்கும்.
இப்போ பெண்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பத்து வருஷம் ஆனாலும் அந்த வெறி குறையாது.
இருக்கு. ஆமா.
ஆனா ஆண்கள் கவனிச்சோன்னா அடுத்த அரை மணி நேரத்திலேயே மாறிடுவாங்க.
உடனே மறந்துருவாங்க.
இப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சந்திரனுடைய முழு பொறுப்பு வீட்டில் இருக்கிற பெண்கிட்ட தான் இருக்குது.
பெண்களுக்கு தான் இருக்கு.
அப்போ அவள் எக்காரணத்தை முன்னிட்டும் பிரிவு மனப்பான்மையில் வந்து விடக்கூடாது, வெறுத்து விடக்கூடாது. ஸோ தன்னுடைய லைஃப்ல இருக்கக்கூடிய என்ஜாய்மெண்ட்டு மற்றவங்கெல்லாம் இப்படி இருக்காங்கன்னு அவளும் தன்னை லைஃப்பை வந்து வெறுத்துடக்கூடாதுன்றதால தான் முத்து என்பது ஒரு பெண்ணுக்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதனால தான் அந்த காலத்தில் முத்து மாலை, முத்து வளையல் இதெல்லாம் வந்து அரண்மனையில் மகாராணிகள் கண்டிப்பாக என்ன பண்ணியிருப்பாங்க, பயன்படுத்தியிருப்பாங்க.
பயன்படுத்தியிருக்காங்க.
இன்னைக்கு நீங்கள் ஜுவல்லரிக்கு போங்க, எல்லா பெண்களுடைய யூனிஃபார்ம் போட்டு கழுத்தில் முத்து மாலை தான் போட்டிருப்பாங்க.
நான் அதை பார்த்து வியந்திருக்கேன். நிறைய பிரபலமான கடைகளில் முத்து மாலை இல்லாமல் பெண்களை வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, நிற்கவே வைக்க மாட்டாங்க.
ம். ஆமா, ஆமா. நிக்கவே வைக்க மாட்டாங்க.
அவங்க கிட்ட ஒரு பிரகாசமே இருக்கும். நம்ம ஒரு பொருள் எடுக்க போனால் நாலு பொருளை எடுத்துகிட்டு வர மாதிரி யூஸ் பண்ணி கொடுத்துடுவாங்க.
ம். அவங்க கேன்வாஸ் பண்ணி குடுத்துருவாங்க. ஆமா.
அப்போ அந்த முத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி என்பது இருக்குது.
ம்.
இது பெண்ணுடைய உடம்புல எப்போதுமே என்ன பண்ணணும்னா பற்றி இருக்க வேண்டியது அவசியம். அதை அவங்க மணிகளாகவும் போட்டுக்கலாம், தங்க கம்பியிலையும் கோத்து போட்டுக்கலாம், வளையலாகவும் போட்டுக்கலாம்.
ம். ம்.
பெண்களுக்கு தோல் நோய் இருந்தால் இது கண்டிப்பாக சரியாகும், தைராய்டு சரியாகும், டென்ஷன் சரியாகும்.
ம்.
இது கண்டிப்பாக ஒரு பெண் அணிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கருவி.
அவசியம்.
மாமியார் மருமகள் பிரச்சனைக்கு சிறந்த கருவி.
ம். அது மெயினா நீங்க சொல்லணும் இல்லையா?
இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்ணும் முத்து கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும், அணிந்திருந்தாதான் மாமியாரும் மருமகளும் ஒரே சமையலறையில் சமைக்கலாம்.
நிச்சயமா. அணிந்திருக்கணும். ம்.
மாமியார் மருமகள் ஒரு சமையலறையில் சமைக்கிறாங்கன்னா அங்கே ரெண்டு பேருக்குமே சந்திரன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். சந்திரன் நல்லா இல்லைன்னா பிளவுன்னு அர்த்தம். ஒரு காலகட்டத்தை இயற்கையிலேயே சந்திரனை வலுப்படுத்தி வச்சிருந்தாங்க, இதெல்லாம் நடந்துச்சு. இப்போ ஆட்டோமேட்டிக்கலி நம்ம செயல்பாட்டிலேயே சந்திரன் நீச்சம் ஆயிடுறாரு. அதனால எல்லா குடும்பமும் தனித்தனி தீவா மாறி போச்சு.
பிரிஞ்சிருக்கா மாதிரி ஆயிடுச்சு.
அதனால தான் மகாலட்சுமியை சந்திர சகோதரி, பௌர்ணமிக்கு பின் தோன்றியவள், இவளோடு சந்திரனும் சேர்ந்து பயணித்ததுனால சந்திரனை மகாலட்சுமிக்கு சகோதரியாகவும் அந்த பார்க்கடல் அம்பிகையினுடைய அம்சமாகவும் பௌர்ணமியில் மகாலட்சுமி வழிபட சிறப்புன்னு சொன்னதுக்கான காரணமும் இதுதான். அப்போ ஒரு பெண் முத்து போட்டாலே அந்த பெண் வந்து வாழ்க்கையை ரசிக்க ஆரம்பிச்சிருவா, ஃப்ளெக்சிபிளாக இருக்க ஆரம்பிச்சிருவா, டென்ஷனாக இருக்கிறவங்களையும் கூல் பண்ணிடுவா.
ம்.
இப்போது ஜோதிடர்கள் எல்லாமே சந்திரன் காரகம் தாம்மா. டென்ஷனாக வந்திருக்கவங்கள டென்ஷனாக ஏற்றுறது பேர் ஜோதிடம் இல்லை, டென்ஷனாக வரவங்கள கூலாக்குறது பேர் தான் ஜோதிடம்.
ம். கூல் பண்ணி அனுப்புறது.
அப்போ இது யாருக்கு இருக்குன்னா, அந்த சந்திரன் வலு உள்ளவங்க தான் அந்த உளவியலை ஆலோசனை பண்ணி எந்த பிரச்சனைக்கு என்ன கரெக்டாக சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு அவங்க மனது தெளிவாக இருக்கிறவங்க தான் சொல்ல முடியும்.
சொல்ல முடியும். ம்.
அது போல் நர்ஸ் வந்து சந்திரன். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, டாக்டரை விட நர்ஸ் தான் ரொம்ப ஹேண்டில் பண்ணுவாங்க, அன்பாக இருப்பாங்க.
ஆமா. கனிவா ரொம்ப அன்பா இருப்பாங்க.
அவங்க துறையே அந்த துறையில் சொல்லி கொடுக்கறதே பேஷண்ட் கிட்ட எப்படி நடக்கணும் அப்படின்னா. இப்போ நம்ம வாந்தி எடுத்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, இந்த நர்ஸ் கிட்ட வந்து ஒரு பணிவு இருக்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும்.
பார்க்க முடியும். நிச்சயமா.
அவங்க வந்து சந்திரன் ஆளுமை தான். ஒரு அம்மாவுடைய மறுவடிவமாகவே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இருக்காங்க. அப்போது இந்த குணம், சந்திரன் குணமே வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி தான். அந்த ஃப்ளெக்சிபிலிட்டியை கொடுக்கறது முத்துன்னா அது வீட்டில் கண்டிப்பாகவே இருக்கணும்.
இருக்கணும்.
நம்ம ஏன் மகாலட்சுமி வழிபாட்டில் அதை பண்ண சொல்கிறோன்னா, அந்த முத்து மறைமுகமாக மனத்தெளிவை கொடுக்குது.
ம்.
யாருக்கிட்டையும் கசந்துக்கிற மனநிலையை கொடுக்கல, யாரையும் பிரிவினையாக பார்க்கல, யதார்த்தத்தை சாதாரணமாக புரிய வச்சு பா கொடுக்கக்கூடிய சூழலை மகாலட்சுமி பூஜை கொடுக்குது.
ம். உண்டாக்குறது.
ஸோ மகாலட்சுமி பூஜை பூஜை பண்ணால் பணம் வராது, மனத்தெளிவும் மகிழ்ச்சியும் சிரிப்பும் இருக்கிறது பணமாக கன்வெர்ட் பண்ணி கன்வெர்ட் ஆகி வருது.
ம். ஆயிடும்.
அவ்வளோதான் யதார்த்தம்.
ரொம்ப அருமை சார். இப்ப இந்த முத்த வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம், ராசிகளுக்கு அப்பாற்பட்டு.
கட்டாயமாக பெண்களுக்கு மட்டும் வைரம், பவளம், முத்து இது மூணுமே பெண்களுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம்.
பெண்களுக்கு மட்டும். பயன்படுத்தலாம்.
ஆண்களுக்கு பொதுவானது பவளம் மட்டும்தான், மற்றபடி வேறு எதுவுமே அவர்கள் ராசி பார்த்து தான் போடணும்.
ம் ம் ம்
ஏன்னா முத்து வந்து பெண்மையின் அடையாளம். அதை வந்து ஆண்கள் வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா அவ்வளோ சீக்கிரம் உபயோகிக்கக்கூடாது.
போடக்கூடாது.
மன்னர்கள் எல்லாம் அந்த காலத்தில் அலங்கார தோரணைக்கு போட்டிருப்பாங்க.
ம்
அது வந்து உணவு பரிமாறும் பொழுது, அந்த புறத்தில் இருக்கும் பொழுது அதுக்கு அதிக கவனம் தவிர போர் புரியும் பொழுது அதை பெருசாக போட்டிருந்தாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்
அதுக்கு பவளத்துக்கு தான் நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம்
அதுதான் அதனுடைய யதார்த்தமும் கூட. ஆகையினால ஆண்கள் இதை கவனித்து தான் போடணும். பெண்களுக்கு தாராளமாக விதிவிலக்கு. ஏன்னா சந்திரன் குணமும் அவளுக்கு இயற்கையிலேயே உள்ளது, சுக்கிரன் குணமும் இயற்கையிலேயே உள்ளது. செவ்வாய் என்பது கணவனை உயிராகவே நினைப்பது. அதனால இது மூணுமே பெண்களுக்கு இல்லாமல் இருக்க முடியாது. அதனால இது தாராளமாக போட்டுக்கலாம்.
கண்டிப்பாக சார். முத்து மாலை யாரெல்லாம் அணியலாம், அணிவதன் சிறப்புகள் ரொம்ப அருமையாக சொன்னீங்க. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற தகவல்களை தினம் தினம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா aanmeega parikaram இந்த சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியை நேரில் சந்திக்கணும், வாஸ்து ரீதியாகவும் சரி இல்லை அஸ்ட்ராலஜி ரீதியாகவும் குருஜியை நேரில் சந்திக்கணும்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையில் நீங்கள் குருஜியை சந்திக்கலாம். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவோடு உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் வந்து நம்மளுடைய பிரணவ வாஸ்துவினுடைய பயிற்சி வகுப்பு தொடங்க இருக்கும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை தொடர்ந்து ஐந்து நாட்கள் சென்னையில் வந்து நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பிற்கு எழுத படிக்க தெரிந்திருக்கக்கூடிய அமைப்புடைய ஆண்கள் பெண்கள் தாராளமாக வந்து சேரலாம். ஒரு வீட்டில் நாமளே வாஸ்துவை படித்து அதற்கான உரிய ஆல்ட்ரேஷன் பண்ணி வாழ்க்கையையும் கர்மாவையும் நீக்கக்கூடிய அத்தனை வழிகளும் இதில் கிடைக்கும். நவகிரகங்கள்னா என்ன, அது எப்படி உருவாகுது, நம் வாழ்க்கையில் அது எப்படி வந்து துணையாக இருக்கிறது, அல்லது நமக்கு ஆபத்து செய்கிற அளவுக்கு நம்ம வீட்டில் என்னென்ன தவறுகள் பண்றோம், இதை எல்லாமே ஒரு தனி மனிதன் படித்து தேரக்கூடிய அளவிற்கான வகுப்பாக இது இருக்கும். ஆல்ரெடி போன வருடம் நூற்றி ஐம்பது மாணவர்கள் கிட்டத்தட்ட உருவாக்கி இருக்கோம். இந்த வருடமும் அது போன்று மாணவர்களை வரவேற்பதற்காக சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் காத்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வகுப்பில் இணைபவருக்கு அனுதினமும் வழிகாட்டக்கூடிய குருவின் பார்வை வகுப்பு என்பது இலவசம். டெய்லி டெய்லி நம்ம ராசி நட்சத்திர அமைப்புப்படி எப்படி தன்னுடைய லைஃப் ஸ்டைலை கொண்டு போகணுன்றதை அனுதினமும் வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறோம்.
அமைச்சுக்கலாம்.
ஆகையினால் இந்த வகுப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.